Hi friends.
Hi friends.
hello, இன்னைக்கு என்ன விழாக்குனா, என்ன விழாக்கு?
எங்க வீட்டுக்கு
எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து, தேவூர்லேருந்து அவங்க அம்மா ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போகிறோம். அங்கே தான் இன்றைக்கி திருவிழா.
திருவிழாவே.
அதனால் அவங்க ஆயா வீடு, எனக்கு மாமா வீடு, அவங்களுக்கு அப்பா வீடு. அதனால் அங்கே கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ வேறு என்ன?
என்ன வாங்க போகலாம்?
போற வழியில
ஆ ஆமாம், போகிற வழியில அவங்க ஊரை காட்டுறோம் எப்படி இருக்குன்னா.
போகிற வழியில் பார்க்கலாம்.
ஆமாம், பாருங்கள், காட்டுறோம் எல்லாருக்கும். போகிறோமா?
வாங்க பாரு.
ம்
காரில் ஏறலாம்.
ஓகே, கார் ரெடியாக நிற்கிது.
காரில்.
கிளம்ப போகிறோம். அந்த வேலை போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம், பாருங்கள் எல்லாரும்.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ், காரில் ஏறிட்டோம், கிளம்பிட்டோம்.
காரில் ஏறியாச்சு.
காரில் கிளம்பியாச்சு. எங்கள் மாமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு, அவங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
எங்கள் ஐயா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஐயா வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
அங்கே ரெண்டு கருவச்சி வெள்ளச்சி இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு போகிறோம்.
ஆ,
அது காலையிலே வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சுல, 7 மாதம், 7-8 மாதம் ஆச்சா?
எப்போ வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
ம்.
ஆமாம், அதனால் எப்போ வருவீங்க?
போன திருவிழாக்கு வந்தோம்.
ஆமாம், திருவிழா, நம்ம ஊர் திருவிழா கோயிலுக்கு காட்டியிருப்போம் சாமியை. அந்த திருவிழாவுக்கு வந்தது தான்.
அந்த திருவிழாக்கு வந்தோம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் போயிட்டுருக்கோம். அதனால் காலையிலேருந்து எப்போ வருவீங்க வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காளுங்க.
வந்ததுலேருந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால் கிளம்பிட்டோம். போயிட்டு அவங்கள வீடியோ பண்ணுமா?
ஆமா. எல்லாரையும் வீடியோ போடுறோம்.
ஆமாம், வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள்.
எல்லாரையும் காமிக்கிறோம்.
ஆமாம், ஒரு கருவாச்சி, ஒரு கருவாப்பையா, ஒரு வெள்ளச்சி இருக்கா.
தூங்கு மூஞ்சி அவங்க.
பேரு சொல்றீங்களே என்ன?
ஆமாம், பாருங்கள், அவளை காட்டுறோம் என்ன பண்ணுறான்னு பார்க்குறோம். ஒரே சேட்டை தான் அவன்.
ஆமா.
இன்னும் ஒரு 15-20 நிமிஷத்தில் போயிடலாம் மாமா வீட்டுக்கு. ஆமாம், அதே பைபாஸ்லேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தோம்னா ஒரு ஏற்கனவே ஒரு கோயில் காட்டினோம்ல, சங்கரபதி கோட்டை கோயில். அந்த கோயிலேருந்து ட்ராவல் vlog பார்த்தீங்கன்னா அதில் தெரியும்.
ட்ராவல் vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
அது அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு, 10 கிலோமீட்ரு இருக்குமா?
ம்.
இருக்கும் 10
10 கிலோமீட்ரு. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சரி, இன்றைக்கி தான் அங்கே தான் திருவிழா. மாமா வீட்டில் தான் இன்றைக்கி திருவிழா. எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க எங்களுக்கு நாங்கள் வர்றதுக்காக. போனால் எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க இன்றைக்கி எல்லோரும். பார்ப்போம், டவர் கிடைக்குமான்னு தெரில.
ஆமா. அதுதான் டவர் கிடைக்கிறதான்
ஆ,
ஆமாம், டவர் கிடைக்குமான்னு தெரில.
தெரியாது.
அதே பெரிய குழப்பத்தில் இருக்கிறோம்.
சென்னை தான் டவர் கிடைக்கும்.
ஆமாம்,
இங்க ரொம்ப ரேர் தான் டவர் கிடைக்கும்.
டவர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மாமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ,
இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்ட இடத்துல வீடியோ எடுக்க முடியல. ஹோட்டலில் வந்து நல்லா கூட்டமாக இருந்தது.
செம கூட்டம்.
ஆமாம், நாங்கள் போதும் ஃப்ரீயாக இருந்தது.
ஆர்டர் பண்ணதுக்குள்ள அவ்வளோ கூட்டம்.
ஆர்டர் பண்ணுறோம், உடனே ஆள் ஃபுல்லாக வந்துட்டாங்க. சரி வீடியோ எடுக்க முடியல, சின்ன ஹோட்டல் தான், அதனால் இடம் பத்தாது, எல்லோரும் நம்மளே பார்ப்பாங்க, அதனால் எடுக்க முடியல. இப்போ பாருங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதே நம்ம வரும்போது காட்டணும் நம்மளுடைய ட்ராவல் விலாகா, அதில் பார்த்துருப்போம் சங்கரபதி கோட்டைன்னு சொல்லிட்டு சங்கரபதி முனியையா கோயில் இந்த ரைட்டில் இருக்குது.
வந்தீங்கன்னா தெரியும்.
அது உள்ள பாருங்கள் ஒரு ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். எப்படின்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். கரடு முடான பாதை மாதிரி போயிட்டுருக்கோம்.
வெயில் செம்ம.
ஒத்தையடி பாதையில் மாதிரி போயிட்டுருக்கான் மாமா வீட்டுக்கு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து, ஆமாம் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த ரோடு இப்படி தான் இருக்கும்.
நாங்க ஹைவேல போனாங்க.
பாருங்கள் ஊர் அப்படிதான் ரோடு தான் போடாமல் வச்சுருக்காங்க.
ரோட தான் தப்பா சொல்றோம். ஆமா
ஓகே, இந்த ரோட்டில் வந்து நைட்லலாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இது வந்து நம்ம இந்த ஹைவேலேருந்து அந்த ஊருக்கு போகிறது ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் ஒத்தையடி பாதை. நைட்ல எல்லாம் நைட்டு லைட்லாம் இருக்காது, ரெண்டு பக்கம் ஒரே காடு. இந்த நம்ம இந்த பக்கம் பாருங்க ஆர்சதி காடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி பழம், முந்திரி தோட்டம், ரெண்டு பக்கம் ஒரே காடு தான்.
ஆமா, முந்திரி பழம்.
நைட்டில் பைக்கில் போக முடியாது, கார் யூஸ் பண்ணலாம்.
முந்திரி பூத்துருக்கு.
முந்திரி இருக்கா?
பூக்கு இப்பதான் பூக்கவே ஆரம்பிக்குது.
கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா முந்திரி பழம் சாப்பிட்ருக்கலாம். இப்போ தான் பூ பூக்குதுன்னு நினைக்கிறேன். முந்திரி காடை பாருங்க, ஃபுல்லாக முந்திரி காடு தான். கொஞ்சம் ஒரு மாதம் சென்று வந்தோம்னா முந்திரி பழமே சாப்பிட்ருக்கலாம் நம்ம.
நம்ம திருவிழா கண்டு சாப்பிடலாம்.
நம்ம அடுத்த ஒரு இன்னொரு 4 மாதத்தில் திருவிழா வந்துடும்.
4 மாசத்துல வரும் திருப்பி.
நம்ம ஊர் கோயில் திருவிழா வரும். இந்த பக்கம் பாருங்க ஃபுல்லாக ஆர்சோதி மரம். இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம தைலம் சொல்லுவோம்ல, தைலம் தலைக்கு, அந்த தைல மரம் இருக்குது பாருங்க. அதுக்கு பேர் வந்து ஆர்சோதி மரம். ஆமாம், இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன், ஃபாரஸ்ட் ஏரியா இதெல்லாம்.
ரோடு பாருங்க,
ரோட்டை பாருங்க,
ரோட்டை பாருங்க, ரோட்டை பாருங்க. பகலில் வரலாம், நைட்லலாம் வர முடியாது.
இங்க ஒரு தாவு இருக்கு.
நைட்டில் டூ வீலரில் வர முடியாது.
ஆமாம், டூ வீலர்லாம், ஆனால் டூ வீலர்லாம் இதில் பறப்பானுங்க.
அடிக்க விட்டு
ஆமாம், நம்ம காரு கூட மெதுவாக தான் போனால், ஆனால் பைக்கெலாம் பறக்கும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு 500 மீட்டரில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அவங்க ஊருக்கு போகிற ரோடு வந்துடும், மெயின் ரோடு வரும். இதே மாதிரி ரோடு தான், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும்.
கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும்.
ஏன்னா அதில் ஒரே ஒரு பஸ்ஸு ஒன்று போகுது. மாமா அந்த வீடியோ லாஸ்ட்டில்
அந்த பஸ்ஸுக்கு நம்ம வீடியோ எடுத்துட்டு போனோம் நினைக்கிறேன்.
ஷார்ட்ஸில் போட்டிருப்போம்.
ஷார்ட்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். காரைக்குடி டு சாத்தம்பத்தினா அந்த ஒரு பஸ்ஸு தான் அந்த ஊருக்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு போயிட்டு வரோம்.
நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ யாரும் பஸ்ஸில் யாரும் போகிறது கிடையாது. வயசானவங்க தான், லேடிஸ் தான் போவாங்க. அதுவும் ஃப்ரீ ஆகி போச்சு அந்த பஸ்ஸு, காசு கொடுத்து யாரும் போகிறதில்ல. ஏன்னா எல்லோரும் வீட்லேயும் வண்டி, டூ வீலரு, காரு எல்லாம் வச்சுருக்காங்க. அதனால் பஸ்ஸு யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. பாருங்கள் ஆர்சதி பாருங்கள், பெருசாகிட்டு இருக்கு, நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தான் வச்சுருக்காங்க, தளைஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வச்சு பெருசாகிடுச்சு, ஒரு பக்கம் வெட்டி இப்போ தளைஞ்சிட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாளில் வெட்டிடுவாங்க. அதெல்லாம் வெட்டி பெரிய பெரிய மரமாக வெட்டி தைலத்துக்கு கொண்டு போயிடுவாங்க மரத்தெல்லாம். ஆமாம், அந்த ரோடு வருது பாருங்க, கனெக்டிங் ரோடு வருது.
ரோடு காமிங்க, ரோடு காமிங்க.
இந்த ரோடு காட்டுங்க.
இந்த பாருங்க, நம்ம தேவகோட்டையிலேருந்து காரைக்குடி ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து பிரிஞ்சு இந்த ரோடு கனெக்ட் ஆகுது பாருங்க.
பாருங்க ரோடு வந்து
இந்த ரோடு வரையும் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். இப்போ இந்த பக்கம் ரைட்டு போனோம்னா காரைக்குடி போயிடும். இப்போ இந்த பக்கம் லெஃப்ட்டு போனோம்னா மாமா வீட்டுக்கு போயிடலாம். சாத்தம்பத்தி, சாத்தம்பத்தி என்ற மூப்பந்திடல். இது ரோடு நல்லாயிருக்கும். சின்ன ரோடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் ரோடு.
ஸ்மூத்தா போகும்.
ஏன்னா இதில் பஸ்ஸு போகுது. ஆமாம், பஸ்ஸு போகுது. ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று போகுது, 2 கவர்மெண்ட் பஸ்ஸு ஒரு 2 பஸ்ஸு போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? 2 பஸ் தானே? அதுவே பெருமையாக தான் இருக்குது, 2 பஸ்ஸு போகிறது. பார்த்துக்கிருக்க தலையாட்டிக்கிற பெருமையாக. ஆமாவா? ஆமாம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா இதுதான் கல்லுப்பட்டின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் கல்லுப்பட்டி. இந்த பக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் தெரியும். இங்கே வந்து நகரத்தார் செட்டியாருங்க நிறையா இருக்காங்க. வீடுலாம் பெரிய பெரிய வீடாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் யாரும் இங்கே யாரும் இல்லை, எல்லாம் ஊர்களில் இருக்காங்க. சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், சிங்கப்பூர், மலேசியான்னு எல்லாம் வெளியில் இருக்காங்க.
சிங்கப்பூர்.
ஆனால் வீடுலாம் இருக்குது, பெரிய பெரிய வீடு இருக்குது. இந்த அந்த ஒரு கோயில் ஒரு கும்பாசம் நடக்க போது பாருங்கள், பிள்ளையார் கோயில் கும்பாசம் வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த ஊர் தான் கள்ளிப்பட்டி. பாருங்கள், ஊரை பாருங்கள், ஊரை பாருங்கள். ஊர் இந்த குரங்குலாம் தெரியுது, என்ன
பாருங்க, நடுவில் குரங்கு.
குரங்கு.
தெரியுது குரங்குலாம் பாருங்கள். வீடெல்லாம் பாருங்கள், பெரிய வீடாக இருக்கும். ஆப்போசிட்டில் தெரியும் பாருங்க ஒரு பெரிய வீடு.
செட்டியார் வீடு தான் நினைக்கிறேன்.
பெரிய பங்களா.
இதெல்லாம் வந்து செட்டியார் வீடுன்னு சொல்லுவாங்க. நம்ம நகரத்தார் வீடு.
பழைய காலத்து வீடு.
எத்தனை வருஷம் ஆச்சு?
பழைய காலத்து பர்மா தேக்கில் வச்சு கட்டுற வீடு இதெல்லாம். ரொம்ப பெருசாக இருக்கும். உள்ளே போனாவே உள்ள
பயம்.
இது மாதிரி காரைக்குடியில் நிறைய இருக்கும்ல வீடு.
ஜில்லு. ஆமாம், அது மாதிரி காரைக்குள்ளே பெருசாக இருக்குது.
அது மாதிரி சரியான. ஆமா.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் தேவையில்லை, எல்லாமே பர்மா தேக்கில் தான் பண்ணியிருப்பாங்க. உள்ளே கூலிங்காக இருக்கும் வீடு பூரா. இந்த ரோட்லேருந்து அந்த பின்பக்கம் ரோடு வரையுமே வீடு இருக்கும், வாசல் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. தனியாலாம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய மண்டபத்தை விட பெருசாக இருக்கும். ஆமாம், இது ஆமாம், நைட்டில் எல்லாம் தனியாக இருக்க மாட்டாங்க.
நைட்டெல்லாம் த்ரில்லாக இருக்கும் போல.
அவங்க இருந்துருவாங்க, அவங்க வீடு தானே. நம்மளாம் புதுசாக போயிருக்க முடியாது. இதே பாருங்கள், இதே கல்லுப்பட்டி. கல்லுப்பட்டி உள்ளே பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வரோம். அந்த பக்கம் ஒரு பஸ் ஒன்று வருதுன்னு சொன்னேன்ல, அந்த பஸ்ஸு மட்டும் இந்த பக்கம் போயிட்டு வரும். போயிட்டு இந்த பக்கம் வந்துடும், இந்த ரோட்டு பக்கம் வந்துடும். பாருங்க பாருங்க, இதே கல்லுப்பட்டி கிராமம்.
பார்த்துட்டு போகிறாங்க.
ஆனால் இங்கே பேங்க்லாம் இருக்குது, பேங்க்லாம் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டு பாண்டியன் கிராம பேங்க்லாம். ஊர் ஒன்று வரும், அடுத்த ஊருக்கு அதுக்கு அடுத்த ஊர் நம்ம ஊர் வந்துடும், மாமா ஊர். அடுத்த ஊர் பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அந்த முன்னாடி ஒரு பஸ்ஸு போகுது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
எஸ்கே அந்த வந்து பஸ்ஸை பிடிச்சாச்சு பாருங்க. இந்த ஒரு பஸ், இந்த பஸ்ஸு ஒன்று தான் எல்லா ஊருக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு காரைக்குடிக்கு போவோம்.
இப்போதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் வரலையேன்னு. காரைக்குடி கூத்தா தூ
ஆமாம், ஒரு காலத்தில் இந்த பஸ்ஸு கிடைக்காம இருந்தால் இப்போ யாரும் இந்த பஸ்ஸை மதிக்கிறது இல்லை, எல்லார் வீட்லேயும் வண்டி இருக்கிறதுனால. ஓகே, இந்த பஸ்ஸை பாருங்கள். அப்போலேருந்து ஒரே டிரைவர் ஒரே கண்டக்டர் தான், ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷமாக. ஓகே, உள்ள ஊருக்குள்ளே போயிடுச்சு அந்த பஸ்ஸு.
சுற்றிட்டு வரோம். எப்படி இருந்தாலும்
மறுபடியும் உள்ளே போய் ஆள் ஏற்றிட்டு மறுபடியும் இதே ரூட்டில் தான் வரும்.
கண்டிப்பாக கேப்சர் பண்ணுறோம் நாங்கள்.
ஆமாம், எல்லா ஊருக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு ஆள் ஏற்றிட்டு வரோம். ஆள் எல்லாம் லேடிஸ் தான் ஏறுவாங்க. ஆனால் பஸ்ஸு காசு கொடுக்க மாட்டாங்க யாரும். 3 கிலோமீட்டர் இருக்கும் பாருங்கள், ஃபுல்லாக ஒரே காடு தான்.
ஆமாம், ரோடு நல்லாயிருக்கும். ரோடுலாம் போட்டாங்க, இப்போ தான் போட்டாங்க. ரோடுலாம் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு கோயில் இருக்கும், பெரிய கோயில், ஒரு முனிய கோயில், நல்லா சக்தி வாய்ந்த கோயில். இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
பேக்கர் வேற.
இப்போ என்ன ஸ்பீடு பிரேக்கெலாம் இவ்வளோ பெருசு பெருசாக போட்டிருக்காங்க. ஆட்டுக்குட்டி ரோட்டில் தெரியுது, நிறையா தெரியுது. ரெண்டு குட்டியை போட்டு தூக்கிட்டு போயிடலாமா?
ஓனர் அங்கேயே உட்காந்து.
ஓனர் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எத்தாப்புல ஒரு கோயில் தெரியுதா? ரொம்ப ஃபேமஸானது இது. நம்ம பஸ்ஸு போச்சுல, அந்த ஊர் பேர் எஸ்ஆர் பட்டினம்.
என்ன ஸ்லோவா போங்க, ஸ்லோ.
ஒரு என்ன தெரியுது பாருங்கள், கோயில் தெரியுதா? பஸ்ஸு உள்ளே போச்சுல, அந்த ஊர் பேர் எஸ்ஆர் பட்டினம். அந்த ஊர் ஆளுங்களுக்கு தான் இதான் திருவிழா கொண்டாடுறது. இந்த பாருங்க, மஞ்சட்டு தொழுவு. இப்போ மஞ்சட்டு இப்போ அடுத்த மாதம், இப்போ இந்த மாதமே வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மஞ்சட்டு, இதெல்லாம் மஞ்சட்டு மாடை ஊற்று விடுற தொழுவு இதெல்லாம். அந்த ஏத்தாப்புல இருக்கு பாருங்க, இதே முனியையா, சக்தி வாய்ந்த முனியையா. இது எஸ்ஆர் பட்டினம் உள்ள ஆளுங்க எல்லாரும் அவங்களுக்கு குலதெய்வம் இந்த கோயில் தான். காட்டுக்குள்ளே இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த முனியையா. பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. இது பாருங்க, இந்த நம்ம பட்ட நம்ம கவர்மெண்ட்டுக்கு நெல் நம்மள்ட்ட எடுப்பாங்கல்ல விவசாயம், அந்த நெல் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக குடோன். நம்ம இங்கே ஒன்றா கொடுத்துட்டோம்னா அவங்க லாரி வச்சு கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அடுத்த ஊர் வந்துடும், மாமா ஊர் வந்துடும்.
எங்க ஊர்?
ஃப்ரெண்ட்ஸு வந்தாச்சு, ஊர் என்ட்ரன்ஸு தொட்டாச்சு. இது எங்கள் மாமா ஊர். இந்த பாருங்க, லெஃப்ட்டில் தெரியுறது வந்து இந்த ஊருக்கு வந்து ஸ்கூல். ஒன்றாவதுலேருந்து பால்வாடியிலேருந்து ஒன்றாவது அஞ்சாவது வரையும் இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலு. இந்த பக்கம் ஒரு அம்மன் கோயில் இருக்குது பாருங்கள். கோயில் நிறையா இருக்குது இங்கே இந்த ஊரில். ஆமாம், இங்கே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாமாவுக்கு 4 பேர். எங்கள் அம்மா பிறந்தது இந்த ஊர் தான். நான் கல்யாணம் பண்ணது மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணேன். அதனால் மாமாவுக்கு 4 பேர், அம்மா எங்கள் அம்மா வந்து 5வது, ஒரே பொண்ணு தான். 4 மாமாவும் இங்கே இருக்காங்க, 3 மாமாவும் இங்கே இருக்காங்க. ஒரு மாமா வந்து அந்தமானில் இருக்காங்க, பெரிய மாமாவுக்கு. மற்ற 3 மாமாவும் இங்கே இருக்கா. இப்போ அவங்க வீட்டுக்கு தான் போக போகிறோம் பாருங்க. ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து பாருங்கள், ஃபுல்லாக இங்கே தான் ஆட்டம் போடுவோம். லீவ் விட்டோம்னா இங்கே தான் வருவோம். ஃபுல்லாக வயக்காடு பூரா சுற்றுவோம். எங்கள் அண்ணன், என் தங்கச்சி, நான் எல்லோரும் ஒரே ஆட்டம் தான் இந்த ஊருக்குள்ளே, எல்லாருக்கும் தெரியும். இது பாருங்கள், இந்த கோயில், இந்த ஊருக்குள்ளே வந்து மாமா ஊரில் ஒரு மாதா கோயில் இருக்குது, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த திருவிழாக்கெல்லாம் ஒரே ஆட்டமாக தான் இருக்கும் எங்களுக்கு. பாருங்கள், பெரிய மாதா கோயில், நல்லா சக்தி வாய்ந்த மாதா கோயில்.
சித்தி பார்க்குறேன்.
வந்துருச்சு நம்ம சாமி கும்பிட்ற இடம் வந்துருச்சு. அந்த நம்மளுடைய ரேடியோ செட்டு, நம்மளோட செட்டு பாருங்கள் கட்டுறாங்க. நம்மளோட set radio mic set இருக்குது, அது நம்ம
Wait wait wait.
மைக் செட் நம்ம தான்.
கட்டுறாங்க. நம்ம மைக் செட் நம்ம தான் நம்ம கோயிலில் கட்டுறாங்க.
ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம்.
வந்தாச்சு பாருங்க, வந்தாச்சு பாருங்க.
வந்தாச்சு.
அதாவது ஒரு ஸ்கூட்டர் நிற்கிதா, அதே ஃபஸ்ட்டு சின்ன மாமா வீடு, நடுவில் இருக்கிறது தான் நம்ம மாமா வீடு, பக்கத்தில் இருக்கிறது பெரிய மாமா வீடு.
3 பேர் லைனாக கட்டியிருக்காங்க.
மூணு வீடு இங்கே இருக்காங்க. ஒரு மாமா வீடு மட்டும் அந்த இந்த வீடு தான் மாமா வீடு. பக்கத்தில் உள்ள வீடு பெரிய மாமா வீடு, பின்னால் இருக்கிறது சின்ன மாமா வீடு. வீட்டுக்கு வந்தாச்சு.
பார்த்தீங்கன்னா போய்க்கிருக்காங்க.
ஆயா.
வாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மாமா வீடு.
பால் வாடிக்கு போச்சு நேற்று. ஆட்டுக்குட்டி எடு, ஆட்டுக்குட்டி எடு. ஆட்டுக்குட்டி உங்கள்கிட்ட குட்டியை கூட இங்கே விட்டுட்டான்.
வாங்க, பார்த்தீங்கன்னா இது எங்களுது, எங்கள் ஆட்டுக்குட்டி. இது வந்து சின்ன மாமா வீடு. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து பெரிய மாமா வீடு.
இந்த தம்பிக்கு வெட்டு போட்டு.
இதில் ரெண்டு ஆடு எங்களுது.
என்ன வெள்ளை கலர் கலராக இருக்கும் ஆட்டுக்குட்டியை.